பாடும் குரங்கு. ஒரு காலத்தில் ஒரு அழகான காட்டில் பேசவும் பாடவும் தெரிந்த ஒரு சின்ன குரங்கு வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த குரங்கின் வாலில் ஒரு முள் குத்தி அதனால் மிகுந்த வலியடைந்தது. அந்த முள்ளை எடுக்க உதவி கேட்டு மனிதரை தேடிச் சென்றது. பாதையில் கத்தி வைத்திருந்தபடி ஒரு மனிதரை குரங்கு பார்த்தது. என் வாலில் உள்ள முள்ளை எடுத்து கொடு என்று குரங்கு அந்த மனிதரிடம் கேட்டது. அந்த மனிதரும் குரங்குக்கு உதவ முயன்றார். ஆனால் தவறுதலாக குரங்கின் வாலில் பட்டு வால் துண்டிக்கப்பட்டது. இதனால் குரங்கு மிகவும் கோபமும் துக்கமும் அடைந்தது. எனக்கு கத்தியை கொடு, இல்லை என்றால் உன்னை கடிப்பேன் என்று குரங்கு மனிதரை மிரட்டியது. பயந்த அந்த மனிதர் கத்தியை குரங்கிடம் கொடுத்தார். குரங்கு குதித்து கொண்டு, என் வாலை இழந்தேன் டம் டுமாட்டும், ஆனால் கத்தி கிடைத்தது டம் டுமாட்டும் என்று பாடியது. அடுத்ததாக குரங்கு ஒரு மனிதரை பார்த்தது. அவரிடம் நிறைய மாம்பழங்கள் இருந்தன. ஆனால் வெட்ட கத்தி இல்லை. குரங்கிடம் கத்தி இருப்பதை பார்த்த அந்த மனிதர், ஒரு மாம்பழம் வெட்டி தருவாயா என்று கேட்டார். அதற்கு குரங்கு கத்தியை கொடுத்தது. ஆனால் மாம்பழம் வெட்டும்போது கத்தி உடைந்து விட்டது. கோபமான குரங்கு, என் கத்தி உடைந்து போனது, எல்லா மாம்பழங்களையும் எனக்கு கொடு, இல்லை என்றால் உன்னை கிள்ளுவேன் என்றது. பயந்த மனிதர் மாம்பழக்கூடை முழுவதையும் குரங்கிடம் கொடுத்தார். குரங்கு மாம்பழக்கூடையை தலையில் வைத்துக்கொண்டு, வாலை இழந்தேன் டம் டுமாட்டும், கத்தி இழந்தேன் டம் டுமாட்டும், ஆனால் நிறைய மாம்பழம் கிடைத்தது டம் டுமாட்டும் என்று பாடியது. பிறகு குரங்கு ஒரு புல்லாங்குழல் வாசிக்கும் இசைக்கலைஞரை சந்தித்தது. அவர் மிகவும் பசியோடு இருந்ததால் சில மாம்பழங்களை குரங்கிடம் கேட்டார். குரங்கு முழு கூடை மாம்பழங்களையும் அவருக்கு கொடுத்தது. பசியில் இருந்த இசைக்கலைஞர் எல்லா மாம்பழங்களையும் சாப்பிட்டு விட்டார். இதை கண்டு குரங்கு கடும் கோபமடைந்தது. என் மாம்பழங்களை எல்லாம் சாப்பிட்டார், உன் புல்லாங்குழலை கொடு, இல்லை என்றால் உன்னை காயப்படுத்துவேன் என்றது.
பயந்த இசைக்கலைஞர் புல்லாங்குழலை கொடுத்தார். குரங்கு மகிழ்ச்சியுடன் வாளை இழந்தேன் டம் டுமாட்டும், கத்தி இழந்தேன் டம் டுமாட்டும், மாம்பழம் இழந்தேன் டம் டுமாட்டும், ஆனால் புல்லாங்குழல் கிடைத்தது டம் டுமாட்டும் என்று பாடியது. குரங்கு அந்த புல்லாங்குழலை மிகவும் விரும்பியது. அதனால் அதை யாருக்கும் கொடுக்காமல் வைத்து கொண்டது. கதையின் நீதி: இழப்புகளில் கூட நல்லதை காண கற்றுக்கொண்டால் வாழ்க்கை இனிமையாகும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.